அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீக சிந்தனை மூலமாக தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அகிலத்தையே காக்கும் தெய்வமாயினும் மனதை ஒருமுகப்படுத்தி கடுமையாக தவம் செய்து தனது சக்தியை ஒன்று திரட்டிய பின்னரே அரக்கர்களை அழிக்க முற்படுகிறது. அம்பாள் சிவபெருமானை திருமணம் முடிக்க வேண்டி ஒவ்வொரு அவதாரத்தின் போதும் கடுந்தவம் செய்துதான் எம்பெருமானை அடைகின்றாள். மயிலையிலே கற்பகாம்பாளாகவும், காஞ்சியிலே காமாட்சியாகவும், தாட்சாயணியாகவும், பார்வதியாகவும் எத்தனை வடிவங்கள், எத்தனை தவங்கள். ஏன் ஆண்டாள் ரங்கநாதரை மணமுடிக்க எண்ணி பாவை நோன்பிருந்து திருவெம்பாவை பாடி எப்படி மணமாகாத பெண்கள் நோன்பிருக்க வேண்டும் என்ற வழிமுறையை தூய தமிழில் பாடிக்காட்டினாளே. இந்த நோன்புகள் தவங்கள் எல்லாம் தெய்வங்கள் நாம் உய்யும் பொருட்டு நமக்கு காட்டிய வழிமுறைகள்தான். மனக்கட்டுப்பாட்டோடு உடற் தூய்மையுடனும் விரதங்களுடனும் அனுஷ்டிக்கப்படும் போது இந்த நோன்புகள் தியானங்கள் மிகுந்த சக்தியும் மன வலிமையும் தருகின்றன. ஆலயத்தில் உள்ள இறைவனுக்கு பூஜை செய்வதில் கடைபிடிக்க வேண்டிய முறையான வழிமுறைகள் உள்ளன. பூஜை செய்பவர் இறைவனுக்கு அர்ப்பணிக்கப்படும் பூஜை பொருட்களை நீரால் புனிதப்படுத்தி பிறகு தன்னையும் தூய்மைப்படுத்த ஆத்மா பூஜை செய்த பின்னரே பூஜையை துவங்குகிறார். நமது வீட்டிற்கு ஒரு விருந்தினர் வந்தால் அவரை நாம் வரவேற்கிறோம். பின் இருக்கையில் அமரச் செய்கிறோம். பின்பு உணவு அளிக்கிறோம். அவர் மனம் மகிழும் வகையில் ஏதாவது பேசி விடை கொடுத்து அனுப்பும்போது மீண்டும் வர வேண்டும் என்று வேண்டுகிறோம். அவர்கள் ஒப்புக்கொண்டதற்கான வாக்குறுதியும் பெறுகிறோம். இறைவனுக்கு செய்யும் வழிபாட்டிலும் இப்படியே. இறைவனை நாம் விருந்தினராக சோடச உபசாரங்கள் செய்து வரவேற்கிறோம். பின் இறைவன் அமர்வதற்கு ஆசனம் அளிக்கிறோம். அதில் அமர்வதற்கு ஆவாகனம் என்று பெயர். பின் இறைவனை நீராட்டுகிறோம். நீராட்டப்பட்ட பிறகு அணிவதற்கு புதிய ஆடைகள் அணிவிக்கப்படுகிறது. சந்தனம் குங்குமம் சாத்தப்படுகிறது. பின் ஆபரணங்களால் அலங்கரிக்கப்படுகிறது. நறுமணம் கமலம் தூப தீபம் இவற்றால் ஆராதிக்கிறோம். சுத்தமாக சமைக்கப்பட்ட உணவு நெய்வேத்தியமாக அளிக்கப்படுகிறது. பின்பு ஆரத்தி. இதில் ஏற்றப்படும் கற்பூர ஒளியில் ஞான வடிவமான இறைவனை ஒளியால் தரிசிப்பதை சுட்டிக்காட்டுகிறது. கற்பூர ஜோதியில் மேல் உள்ளங்கைகளை வைத்துவிட்டு அவற்றை நம் கண்ணில் ஒத்திக்கொள்கிறோம். இதன் பொருள், ஒளிமயமான இறைவனை நம் கண்முன் என்றும் நிறுத்தி மனக்கண்ணால் இறைவனை நெஞ்சில் நிறுத்திக் கொள்கிறோம். இறைவனுக்கு அளிக்கப்பட்ட உணவு புனிதமடைந்த ஒன்றாக மாறுகிறது. இப்பிரசாதத்தை நாம் உட்கொள்வது ஒரு தெய்வீக சாந்தியை நிரப்பி விவரிக்க முடியாத அமைதியும் மன திருப்தியும் கிடைப்பதை காட்டுகிறது.
வழிபாடு வீட்டில் தினமும் செய்வதன் வாயிலாக இறைவனுடன் நாம் ஒரு தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளலாம். பக்தியோடு தெய்வத்தை ஆராதித்து வரும் ஒருவரால் அந்த தெய்வத்தோடு மனம் ஒன்றும் போது அந்த தெய்வம் அவரோடு பேசுவதையும் காண முடியும். மனம் இறைவனோடு ஒன்றும் போது பக்தரை வாட்டும் பிரச்சனைக்கான தீர்வு அவர் மனதில் பளிச்சிடும். செய்யும் பூஜை வழிபாட்டில் அக்கறையும் கவனமும் செலுத்தி முறையாக செய்தோமானால் மிகச்சிறந்த பலனை கொடுக்கும். வழிபடும் முறைகளில் தெரியாமல் தவறுகள் செய்திருக்கலாம். அம்பாளுக்கு நாமெல்லாம் குழந்தைகள் தானே, மன்னித்து விடுவாள். ஆனால் தான் என்ற அகங்கார எண்ணத்தில் தெரிந்தே செய்தால் அப்போதும் அதற்கான படிப்பினையை கொடுத்து நாம் திருந்த வாய்ப்பும் கொடுப்பாள். அப்படிப்பட்டவள் தான் எங்கள் கோவிலில் உள்ள அம்மன். வருடா வருடம் சிறப்பாக நவராத்திரி உற்சவம் கொண்டாடப்படுகிறது. நீங்களே பாருங்கள், எங்கள் அம்மன் கருணை முகத்தையும் ஊஞ்சலில் அமர்ந்திருக்கும் போது அந்த தாயின் முகத்தில் உள்ள சந்தோஷத்தையும். கொலு வைத்து கலசம் வைத்தவுடன் எல்லா பொம்மைகளுக்கும் சக்தி பெற்று உயிர் வந்து விடுகிறது. நம்முடைய பூஜைகள் ஆராதனைகளை ஏற்று மன மகிழ்ச்சி அடைந்து நம் கோரிக்கைகளை நிறைவேறச் செய்கின்றன. எல்லா தெய்வங்களும் ஒருங்கே கொலுவில் வந்தமர்ந்து நமக்காக அருள் புரிய காத்திருக்கும். பெரியவர்களும் குழந்தைகளும் எல்லோரும் உற்சாகமாக கலந்து கொண்டு நவராத்திரி விழாவை சிறப்பாக நடத்தி நல்ல பலன்களை பெறுவோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி.